அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் கொர்நேலியு என்கிற ஒரு ரோம அதிகாரி, நூற்றுக்கு அதிபதி, அவனுக்கு இயேசுவுக்கு சம்பந்தம் இல்லை. இயேசுவை பற்றி அவனுக்கு என்ன தெரியவில்லை, அவர்தான் இரட்சகர் என்று அறியவில்லை. ஆனால் அவன் கடவுள் பக்தி உள்ளவன். கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார், அவருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று தன் குடும்பத்தாருக்கெல்லாம் சொல்லி மிகுந்த தான தர்மங்களை செய்து வந்தான். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவன் எப்பொழுதும் ஜெபிக்கிறவன் மாத்திரமல்ல, ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து வந்தானாம். சாதாரண தர்மம் அல்ல, மிகுந்த தர்மங்களை செய்து வந்தான். தொற்காலம் அப்படித்தான் மிகுந்த தான தர்மங்களை செய்து வந்தாள். இதெல்லாம் நாம தேவ பிள்ளைகள் கவனிக்க வேண்டும், ஆண்டவருடைய பிள்ளைகள் கவனிக்க வேண்டும். தான தர்மங்களை செய்தபடியால் ஆண்டவர் பார்க்கிறார், அவனுடைய ஜெபங்கள் பரலோகத்துக்கு வருகிறது, அவன் செய்த தான தர்மங்கள் பரலோகத்துக்கு வருகிறது. ஒரு ஏழைக்கு நீங்கள் உதவி செய்த உடனே பரலோகத்திற்கு அது நினைப்பூட்டுதலாக எடுத்து செல்லப்படுகிறது. ஒரு விதவைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி நீங்கள் கொடுத்த உடனே அதை குறித்த விவரம் பரலோகத்துக்கு தேவனுக்கு முன்பாய் போகிறது. இப்படி ஒரு விதவைக்கு இந்த விசுவாசி, இந்த சீஷி, இந்த சீஷன், இந்த தேவனுடைய பிள்ளை உதவி செய்திருக்கிறார்கள். அந்த கணக்கு கர்த்தருக்கு முன்னால் கொண்டு போகப்படுகிறது. அதை வேதம் தெளிவாய் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. நம்முடைய ஜெபங்கள் எப்படி பரலோகத்திலே தேவனுக்கு முன்பாய் நினைப்பூட்டுதலாய் செல்லுகிறதோ, அதே மாதிரி நாம் செய்கிற தான தர்மங்கள், ஒரு ஏழைக்கு உதவி செய்யும் போது, ஒரு உடல் ஊனமுற்ற மகனுக்கு உதவி செய்யும் போது, ஒரு ஏழைக்கு உணவு அளிக்கும் பொழுது, விதவைகளுக்கு உதவி செய்யும் போது, திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் போது, நீங்கள் கரத்தை நீட்டிங்க உதவி செய்வீங்க, நீங்கள் அதை மறந்துடுவீங்க. ஆனால் பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாய் அது நினைப்பூட்டுதலாய் செல்லுகிறது என்பதை வேத வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது.